தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Indian சினிமாவில் இப்போதைக்கு எக்ஸ்பெக்டேஷன் பீக்ல இருக்க படம்னா வாரணாசி. ராஜமௌலி ஒரு படம் எடுக்கிறார் அப்படின்னாலே அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக இல்லாமையா இருக்கும். இந்த படத்தோட முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து இப்போ ஒரு டைட்டில் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாரணாசி இதுதான் டைட்டிலு. ஆனால் அது கீழே வர டேகை கவனிங்க, டு the world, அதாவது உலகத்துக்காக வாரணாசி. இந்த உலகத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதே கிட்டத்தட்ட வாரணாசி. ஆன்மீகம் சார்ந்து உலக வெளிச்சம் கொடுக்கறதே வாரணாசி. அந்த டேக் லைனுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்குது. இந்த ஹேஷ்டேக்ஸை பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? ஒன்று குளோப் ட்ராரர், இன்னொன்று டைம் ட்ராட்டர். ஆக்சுவலாக இது போல் வார்த்தைகள் பயன்படுத்தும் போதே தெளிவாக தெரிஞ்சிருச்சு உலகளாவிய, அதாவது இந்த ஹாலிவுட் படம்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை காப்பாற்றிட உலகத்தை காப்பாற்றுற மாதிரி காட்டுவாங்களே, லிட்டரலாக அதே தான் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். எவ்வளோ நாள் தான் நீங்களே காப்பாற்றுற எல்லாத்தையும் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நாங்கள் இப்போ வாரணாசி சார்ந்து எடுத்துகிட்டு உலகத்தை காப்பாற்றுறோம் பேர் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயம் புரிஞ்சிக்க முடியுது. டைம் ட்ராட்டர்னு மென்ஷன் பண்ணுறாங்கன்னா இந்த படம் ஒருவேளை டைம் ட்ராவலை பேஸ் பண்ண படமாக இருக்கலாம். ப்ரோ நம்பவே முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், போக போக உங்களுக்கே தெளிவாக புரியும். Because இந்த கான்டென்ட்டை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி முடிக்கும் போதே தலைவலி பயங்கரமாக வந்துடும் மக்களே. அவ்வளோ போது ஒன்றை தொட்டா ஒன்றுன்னு உள்ள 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 கூட்டு போயிட்டே இருக்கும். இந்த டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா வாரணாசி 512 CE இப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த காலகட்டங்களை நாம் நான்காக பிரிப்போம். அதில் ஒன்று BC, ரெண்டாவது AD, இது ஆனோ டொமினி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது BCE, before common ஏரான்னு அர்த்தம். நாலாவது CE, common era. இல்லை முதல்ல சொன்னல BC அப்படின்றது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முந்தைய காலகட்டம்னு அர்த்தம், பிஃபோர் கிரைஸ்ட்னு சொல்லுவோம். புரிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் கிறிஸ்து பிறந்ததுக்கு பிந்தைய காலகட்டம். அப்புறம் இந்த செக்குலரா, it means இந்த மார்க்கம் அந்த மார்க்கம்னு எதுலையும் தொடர்பு படுத்தாம, ஏன்னா கிறிஸ்துன்னு வந்துட்டாலே கிறிஸ்டியன்ஸை ஃபுல்லாக அதில் மையப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்குல்ல, இதில் பெருசாக உடன்பாடு இல்லாதவங்க இந்த காமன் ஏரா சார்ந்த அந்த ஃப்ரேஸை பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த BCE அப்புறம் CE இது எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும். அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து பாருங்க. ஸோ ராஜமௌலி அந்த எந்தெந்த வருஷன்ற விஷயத்த மென்ஷன் பண்ணுறதுக்கு அவர் இந்த CE common ஏரான்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காப்புல. ஸோ இந்த படத்தோட கதைக்களத்தில் இந்துவிசம் சார்ந்து மட்டும்தான் எல்லாம் இருக்க போகுதுன்றது இந்த விஷயத்திலேயே நம்மளுக்கு தெளிவாக சொல்லிட்டாப்ல ராஜமௌலி அவர்கள். இந்த யோகிகள் ரிஷிகள்லாம் இருந்திருப்பாங்களே, இப்போ வரைக்கும் நம்பப்பட்டு இருக்க கதைகள், வாரணாசியில் அமர்ந்து அவங்கள யாகம் வளர்த்துட்டு இருக்க மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேமே ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே வாரணாசியை தான் முழுக்க முழுக்க ஆரம்பத்திலே அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வருஷத்தை மறந்துடாதீங்க, 512. எப்படி இப்போ நாம் இருக்கிறது எவ்வளோ? 2025. 512னா யோசிச்சு பாருங்க எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ யோகிகள் ரிஷிகள் வாழ்ந்திருந்த வருஷமாக கருதப்படுதுல அந்த காலகட்டத்தையும் நம்மளை கூட்டு போகிறாங்க. இதுக்கு அடுத்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா எரிக்கற்கள்லாம் விண்ணில் இருந்து பூமியை நோக்கி வரா மாதிரி காட்சி அமைப்பு இருக்குது. இதில் கம்பேரிசன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரேமில் சின்ன சின்ன எரிக்கற்கள் விடுற மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மெகா சைஸில் ஒரு எரிக்கல் வருங்க. ஆக்சுவலாக அந்த எரிக்கலுக்கு தான் ஷாம்பவி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆஸ்ட்ராய்டு ஷாம்பவி. ஷாம்பவி இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்வதி தேவி இருக்காங்களே, அவங்களுக்கு இருக்க பல பேர்களில் இந்த சாம்பவின்ற பேரும் ஒண்ணுங்க. அவளை ஏன் சிவனுக்கே சாம்புன்ற பெயர் இருக்குல்ல, ஸோ இந்த ரெண்டு பேர் சேர்ந்த பிணைப்பு இருக்கு பாருங்க, சாம்பு சாம்பவி. ஒற்றுமை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ராஜமௌலியை பொறுத்த வரைக்கும் மற்ற கடவுள்கள் சார்ந்து அவருக்கு அதிகமாக ஃபோக்கஸ் இருக்கோ இல்லையோ, இந்த சிவ வழிபாடு லிங்க வழிபாடு சார்ந்து அவருக்கு ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அவரை தனியாக சாமி கும்பிட்றாரான்னு தெரில, இது நான் சொல்ல ஒரு காரணம் இருக்கு. ஆனால் அந்த லிங்கம் சார்ந்த ஈர்ப்பு அவருக்கு பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் இந்த படத்துலையும் கோரா அதை கொண்டு வந்திருக்காப்புல. சிவன் சக்தி, இந்த லிங்கத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவோம்ல, லிட்டரலாக அதே மாதிரி தான் ஒரு உயிருக்கான ஆரம்பமாக அந்த ஒட்டுமொத்த லிங்க ஸ்வரூபத்தை பார்க்குறோம்ல, அதை இந்த கட்டு முழுக்க நீங்கள் பார்க்க முடியுங்க. இந்த டைட்டில் கேம்ஸ் வீடியோ இருக்குல்ல, இந்த கட்டு முழுக்க உங்களால் பார்க்க முடியும். சிவனை பற்றி அங்கே ரெப்ரசன்ட் பண்ணால் அதுக்கப்புறம் பார்வதியை பற்றி இன்னொருத்தர் ரெப்ரசன்டேஷன் வருது. இது போல தான் ஃபுல்லாக பார்க்க முடியுது. இந்த ஆஸ்ட்ராய்டு ஷாம்பவி இருக்குல்ல, அது பூமியை ஹிட் பண்ணுற வருஷமாக எதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க? 2027. ப்ரோ 2025 தானே, அப்புறம் என்ன ஃபியூச்சரிஸ்டிக் மூவியான்னு கேட்டிங்கன்னா குழம்பிடாதீங்க, படம் ரிலீஸ் ஆக போகிறது 2027 தான். ஸோ அந்த டைமில் இதுதான் கரண்ட் டைம். இந்த எரிக்கல் வந்து பூமியை தாக்குற மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே நிகழ்காலத்தில் ரியல் டைமில் நடக்கிற மாதிரி தான் நாம பொருள் எடுத்துக்க முடியும். அந்த படம் ரிலீஸ் ஆகிற அந்த வருஷம் நடக்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதில் ஆக்சுவலாக டைமிங் ரொம்ப முக்கியம் மக்களே. ஏன்னா டைம் ட்ராவல் சார்ந்த தேரி போயிட்டு இருக்குல்ல, ஸோ டைமிங் ரொம்ப முக்கியம். அடுத்ததா அப்படியே கட் பண்ணி அண்டார்டிகாவுக்கு நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. பிரேம பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சிஜி ஒர்க் சார்ந்த சில குறைபாடுகள் பல பேர் சொன்னாங்க. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த கிளிம்ஸுக்காகவே ஷூட் பண்ணப்பட்டதெல்லாம் நினைக்காதீங்க மக்களே. இதெல்லாம் இந்த கிளிம்ஸ்க்காக கிரியேட் பண்ணப்பட்ட சிஜிஸ். ராஜமௌலி படத்தில் சிஜியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுமா? படம் வர்றப்ப அதெல்லாம் வெயிட்டாக பேசும். பட் இப்போதைக்கு இது சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுறதுக்காகவே இந்த விஷுவல்ஸை பயன்படுத்திருக்காங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. ராஸ் ஐஸ் ஷெல்ஃப் அப்படின்னு ஒரு பெரிய ராட்சத அளவில் இருக்கிற ஒரு ஐஸ் ஷெல்ஃபை காட்டுறாங்க. ஆக்சுவலாக இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. இப்படி ஒரு ஐஸ் ஷெல்ஃப் உண்மையிலேயே இருக்கு. சர் ஜேம்ஸ் கிளார்க் ராஸ், ஆக்சுவலாக அவர் லண்டனை பூர்வீகமாக கொண்டவருங்க. இவர் ஒரு எக்ஸ்ப்ளோரர். இவர் 1841வது வருஷம் ஜனவரி 28ஆம் தேதி இந்த ஐஸ் ஷெல்ஃபை கண்டுபிடிச்சாப்ல. ஸோ அவர் கண்டுபிடிச்சதுனால தான் அந்த ஐஸ் ஷெல்ஃபுக்கு அவரோட பேரே வச்சுட்டாங்க ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐஸ் ஷெல்ஃபோட ஒட்டுமொத்தமான அளவை பற்றி சொல்லணும்னா 5,08,009 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸுங்க அதோட அளவு. இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, பிரான்ஸ் நாடு இருக்குல்ல, அந்த நாட்டோட அளவுக்கு இணையானது. அவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு ஐஸ் ஷெல்ஃப். இந்த அண்டார்டிகாவில் இருக்க மிகப்பெரிய ஐஸ் ஷெல்ஃப்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதாகவும் இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த ஷெல்ஃபை காட்டுற சீன் இருக்குல்ல, இதில் பக்கவாட்டில் கவனிச்சு பார்த்தீங்களா, பல பேர் அதோட உச்சியை அடையிறதுக்காக ஏறுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சில பேர் அங்கேருந்து கீழே விடுற மாதிரி காட்சிகள் வரும். நமக்கு தெரிஞ்சு இங்கே சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஏறுறதுக்கு. ஸோ mahesh babu அவர்கள் ருத்ரான்ற கேரக்டரில் பண்ணுறாரு இந்த படத்தில். ஏன்னா அந்த நேமே ரிவீல் பண்ணிட்டாங்க. ருத்ராவும் இந்த ஏறு முயற்சியில் ஒரு ஆளாக இருக்கலாம். ஆனால் மேலே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, அதான் அடுத்து பெரிய கேள்வி. சரி ரைட்டு விடுங்க. அடுத்து அந்த ஒரு ஐஸ் ஷெல்ஃபை காமிச்சல, எது இது, இதுக்கு அப்படியே கொஞ்சம் இப்படி போவாங்க. பேன் பண்ணி பேன் பண்ணி போனால் இந்த நீர் இருக்குல்ல, இந்த நீருக்கு கீழே இந்த ஐஸ் ஷெல்ஃபோட அடுத்த பாகம் ஆரம்பிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதில் ஒரு பியூட்டியே என்னன்னா இதுதாங்க. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. ஆக்சுவலாக அந்த எரிக்கல் விழுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது விழுந்து இந்த அண்டார்டிகாவில் விடுற மாதிரியே கிட்டத்தட்ட காமிப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த கீழே தண்ணிக்கு கீழே என்ன இருக்குன்னு காமிப்பாங்க. இதெல்லாம் பொருத்தி பார்க்குறப்ப இந்த ஆப்ஜெக்ட் பூமியில் இருக்க ஆப்ஜெக்டாக தெரியல, எங்கேயோ இருந்து வந்ததா. நிறைய கிரகங்கள் சிந்தி செதறி அதில் உருவானதா கூட அந்த எரிக்கற்களை சொல்லுவாங்கல்ல. இன்கேஸ் அது மாதிரி ஒன்றா கூட இது வந்திருக்கலாம். இந்த மெகா எரிக்கல் ஷாம்பவி அதில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட்னா பூமிக்கு தொடர்பில்லாத ஆப்ஜெக்டாக உள்ளே வந்திருக்கிறத நாம கன்சிடர் பண்ண முடியுது. ஜஸ்ட் தியரி மட்டும்தான். ஆனால் கப்பல் உடஞ்ச ஷேப்பில் இருக்குங்க இந்த ஆப்ஜெக்டை பார்க்கும்போது. நோவா ஆக் எத்தனை பேர் ஞாபகத்துக்கு வருது? சரி ஓகே ரைட்டு விடுங்க. இந்த உடஞ்சி போன கப்பல் மாதிரியான இந்த பொருள் இருக்குல்ல, இதில் தான் ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்றது மட்டும் இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப தெளிவாக தோணுச்சு. ஏன்னா பின்னாடி ஒரு ஃப்ரேமில் இதுக்கான கனெக்டை கொடுப்பாங்க, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். நல்லா அந்த அண்டார்டிகா ஐஸில் ஃபுல்லாக உறைஞ்சி போயிட்டு அது உள்ளே அப்படியே கிடந்திருக்கா மாதிரி தான் இது கிடக்கு. ஒருவேளை அந்த அத்தனை பேரை மேலெல்லாம் ஏறின விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது இந்த பொருளை அடையவா, இதை வச்சு எதனா எடுக்கவா, இல்லை இதுலேருந்து எதனா எடுக்கவா, படம் பார்க்கும்போது தான் புரியும். அப்படியே கட் பண்ணிங்கன்னா கென்யாவில் அம்போஸ்லி அந்த இடத்த கூப்பிட்டு போகிறாங்க. நேஷனல் பார்க்குங்க ஆக்சுவலாக இது. இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களே ஆஃப்ரிக்கா அம்போஸ்லி வைல்டர்னஸ்ன்னு சொல்லிட்டு, இது இன்னும் இருக்குது இந்த இடமும். இங்கே ஒருத்தவங்க பேராஷூட்டில் பறந்து வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேபி இது ருத்ராவாக இருக்கலாம், என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில். ஆனால் நம்மளோட ஃபோக்கஸ் முழுக்க இந்த விலங்குகள் கிட்ட போதில்ல. ஆனால் பின்னாடி இருக்க மலையை பெருசாக நம்ம கவனிக்க தவறிட்டோம். கைலாயத்தை சிமிலர் படுத்துகிற மாதிரி ஒரு மலை இருக்குல்ல அங்கே, அதுக்காக அதை கைலாயம்னு சொல்ல வரல. அந்த ஷேப்பை பாருங்கள், கிட்டத்தட்ட உச்சி மட்டும் தான் கூறா இல்லை, மற்றபடி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மலைக்கு அருகில் ஏதோ ஒரு விஷயம், மிஷினோ சம்திங் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்ததா நிறைய நீர் யானைகள் வாயை பொழந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு குரங்கை கடிக்கிறதுக்காக வேட்டையாடுறதுக்காக சார்ந்து இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது சாப்பிட்ற உயிரினங்கள் இது கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் தாக்குதல் நடத்த எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்போது ஒரு கயிறு மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று வருதுங்க. அதை பிடிக்க இந்த குரங்கு பெருசாக ஒரு அட்டம்ப்டை முன்னெடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த கயிறு காட்டுக்குள்ளே வருது அப்படின்னா எப்படி அவ்வளோ சீக்கிரம் வரும்? ஸோ ருத்ரா கேரக்டர் அங்கே இருந்திருக்க மாதிரி நாம புரிஞ்சிக்க முடியுது. போகிற இடத்துலலாம் ஏதோ ஒன்றத்தை ரெஸ்கியூ பண்ணணும், ஏதோ ஒன்றத்தை காப்பாற்றணும், இது சார்ந்து அந்த கேரக்டர் ஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் இந்த ஒரு ஃப்ரேமு, வனாஞ்சல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த இடத்த. ஒரு குகை மாதிரி இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஆக்சுவலாக வனா அப்படின்னா ஃபாரஸ்ட்னு அர்த்தம், அஞ்சல் அப்படின்னா ஏரியான்னு அர்த்தம். இந்த ஹிந்தி வேர்ட்ஸான்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், லேண்ட் ஆஃப் ஃபாரஸ்ட்டு, முழுக்க முழுக்க காடுகளால் நிரம்பிய ஒரு நிலப்பரப்புன்னு அர்த்தம். காடுகள்னா மலைகள் கண்டிப்பாக இருக்குது ஆப்வியஸாக, மலைகள்னா குகைகள் ஆப்வியஸாக அங்கே இருக்குமே. ஆக்சுவலாக ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்குல்ல, இந்த மாநிலத்துக்கு இந்த பேரை வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பேர் பார்த்தீங்கன்னா வனாஞ்சல் தான். அந்த அளவுக்கு காடுகளால் நிரம்பி இருக்குன்றதான் அதோட பொருள். இதுக்கு இன்னொரு பொருள் படுற விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்குல்ல, அங்கே பார்வதி வேலின்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கும் இந்த வனாஞ்சல்ன்ற பேர் நல்லா பொருந்தும். ஸோ ஒன்று ஹிமாச்சல் பிரதேஷ் இல்லைன்னா ஜார்க்கண்ட், இதை சார்ந்த ஒரு பகுதியாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த வனாஞ்சல் பகுதி இருந்திருக்கலாம். இந்த வனாஞ்சல் இடம் பார்த்துட்டோமா, அதுக்கு மேலே உக்ரபத்தி கேவுன்னு ஒரு குகையை காட்டுறாங்க. உக்ரம், கோபம், கோபத்துக்கான பெண் தெய்வங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாகாளியை சொல்லுவோமா, அதுவும் தசமகா வித்யா சார்ந்தோம். அதில் பல பேரை நம்ம டேர்ம் பண்ணுவோமா. அதில் மிக முக்கியமான ஒரு கடவுள் சிலையை அங்கே பார்க்க முடியும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கடவுள் சிலைங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த உக்ரபத்தி கேவுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, இது மறுவன ஒரு வார்த்தையாக இருக்கலாம். உதாரணத்துக்கு பல்கேரியாவில் ஒட்ரோபா குகை அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் நம்ம மத்திய பிரதேஷில் குப்தர் காலத்து குகையான உதயகிரி குகைன்னு ஒன்று இருக்குது. இதை தாண்டி நம்ம ஆந்திர பிரதேஷில் ஓண்டவல்லி குகை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மூன்று குகைகளுக்கு என்ன தெரியுமா ஒற்றுமை? மிஸ்டீரியஸான கேவுன்னு பேர் எடுத்த குகைகள். ஸோ இதிலிருந்து ஏதோ ஒரு குகை சார்ந்த ராஜமௌலி அவர்கள் இன்புட்டை எடுத்து அதை மருவி இந்த வார்த்தையாக வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அந்த வார்த்தை அப்படி யோசிச்சு உக்ரபாத்தி கேவுன்னு இதுக்கு பேரை வச்சிருக்கலாம். ரைட்டு, இந்த சிலை தான் நான் சொன்ன பாருங்க, ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக இருக்கும்னு இந்த சிலை. இதை பார்க்குறப்ப ப்ரோ காளி மாதிரி தெரியுது, ஆனால் தலையே இல்லாமல் இருக்கு, கையில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை நாங்கள் பெருசாக பார்த்ததுலேருந்து பல பேர் ஷாக் ஆவீங்க. அந்த தசமகா வித்யாக்கள்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் மிக முக்கியமான கடவுளாக போற்றப்பட்டு இருக்க தேவி தான் சின்னமஸ்தா. இந்த சின்னமஸ்தா தேவியோட உருவத்தை தான் இங்கே நீங்கள் சிலையாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பெருசாக எக்ஸ்ப்ளோரே பண்ணல யாருமே. சின்னமஸ்தா சார்ந்து இந்த காட்சி அமைப்பெல்லாம் பெருசாக எந்த படங்களும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ராஜமௌலி இதை தொட்டிருக்காருன்னா சம்திங் ஏதோ இருக்குது. இந்த கடவுள் சிலையை விடுங்க, மேலேருந்து ஒரு விஷயம் விடுற மாதிரி தெரியுதுல, பொருள் கிடையாது. ஒரு பொண்ணு புடவை கட்டிட்டு மேலேருந்து கீழே விடுற மாதிரி இருக்கும், சிகப்பு நிற புடவை. இந்த சிலைக்கு மேலே அந்த பொண்ணு விழ காரணம் என்ன? இதில் இன்னொரு கனெக்டை கொடுக்குறேன். இங்கே எங்கேயாச்சும் உங்களுக்கு ஒரு ஆள் தொங்குற மாதிரி தெரியுதா? நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த விளிம்புல ஒரு நபர் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இவங்களை காப்பாற்ற அட்டம் பண்ற மாதிரி தான் அங்கே பார்க்க முடியுது. வேற யாரா இருக்க முடியும்? ருத்ராவா தான் அது இருக்க முடியும். இந்த படத்துல பிரியங்கா சோப்ராவோட கேரக்டர் நேம் மந்தாகினி அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த மந்தாகினி சார்ந்து கேரக்டர் போட்டோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்களே, அப்போ அவங்க எல்லோ சாரி கட்டிருந்தாங்க, இதில் ரெட் சாரி. ஸோ படம் முழுக்க சாரி சார்ந்த ரிசம்பிள்ஸை மட்டும் அவங்க கிட்ட கலரை மாற்றி மட்டும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு காலகட்டம் சார்ந்து இவங்க போக போக அடுத்தடுத்த காஸ்டியூம் சேஞ்சோ என்னவோ.
ஆக்சுவலாக இந்த சின்ன மஸ்தா தேவின்னு சொன்ன பார்த்தீங்களா, இவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சின்ன ட்ரெய்லர் மட்டும் காட்டுறேன் பாருங்க, அதுவே உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்திடும். ஓ, சின்ன மஸ்தானா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்த பிற்பாடு நீங்களும் தசமகா வித்யாக்கள் சார்ந்து நிறைய படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க ஒரு முறை, இந்த ஆன்மீக ஆய்வாளர்னு சொல்லிட்டு. அவங்க இந்த கடவுளை பற்றி சொன்ன விஷயங்கள் உங்களுக்காக.
சின்னமஸ்தா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலுக்கு கீழே வந்து மன்மதனும் ரதியும் போட்டு அவங்க மிதிச்சு நிற்கிற, அதாவது தன் தலையவே வெட்டி தாகினி அப்படி கூட இன்னொருத்தவங்க இருப்பாங்க, தாகினி வர்கினி ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும், அதாவது சீடர்களாக பார்க்கப்படுது அந்த ரெண்டு பேர், ரெண்டு பெண்களுக்கும் தன் ரத்தத்தையே அவங்க உணவாக கொடுத்து அந்த ரத்தத்தை தானும் அருந்தியதா ஒரு இது உண்டு. அது என்ன அப்படின்னா காம இச்சைகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, அதாவது குண்டலினி சக்தி எழுப்பக்கூடியவங்க சின்னமஸ்தா. அதுக்கு வந்து இந்த காம இச்சைகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரப்ப அது பார்த்தீங்கன்னா இடகலை பின்கலை சூழ்மனை அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடியது தான். அந்த பிளட் இப்படி இப்படி வந்திருக்கும், இப்படி நடுவில் இப்படி சூளை மாதிரி இப்படி வந்து அவங்க ரத்தத்தை அவங்களே குடிக்கிறது தான். அதாவது டோட்டல் சரண்டரிங், அது டோட்டல் சரண்டரிங், அதாவது சாக்ரிஃபைஸ்.
பயங்கர ப்ரூட்டலாக இருக்குங்க
தன்னைத்தானே ஒரு விஷயத்தை அட்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த சாக்ரிஃபிஷியல் வரணுங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடியது தான் வந்து சின்னமஸ்தா.
இந்த ஸ்லைடுங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லைடு. இதில் காலகட்டம் பார்த்தீங்களா, 7200 BCE, before common era. 7200. எந்த காலகட்டம் தெரியுதா மக்களே? ராமாயணம் நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோமே, அந்த ராமாயணம் நடந்த காலகட்டமே இந்த காலகட்டம் தான். ஆக்சுவலாக 4 யுகங்கள் இருக்குல்ல, கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதில் ரெண்டாவது யுகம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்தில் ஒட்டுமொத்த ஆண்டுகள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 12,96,000 ஆண்டுகள். முக்கியமான விஷயம், இந்த யுகத்துல தான் ராமரோட அவதாரமே நடந்துச்சு. ராமர் அவதாரம்னா ராமாயணம் அப்பதான் நடந்திருக்குன்னு அர்த்தம். ராமாயணம் நடந்திருக்குன்னா ராவணன் அப்பதான் ராமன் வதம் செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். எவ்வளோ விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக போல கனெக்ட். ஏன்னா பல பேர் ராஜமௌலி எடுக்கிற படம் ராமாயண படம்னு முழுசா நினச்சிட்டு இருக்காங்க. அது முழுநிலை ராமாயண படம்லாம் கிடையாது. படத்துல சின்ன போர்ஷனாக வரும் போல இருக்கு. அதுதான் 7200 BCEன்னு சொல்றேன். ஆக்சுவலாக இங்கேயே ராஜமௌலி தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாப்ல, திரேதாயுகா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு லங்கா நகரம்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. லங்கா நகரம்னா வேற எதுவும் இல்லை, நம்ம ஸ்ரீலங்கா இலங்கை போர் எப்படி நடந்துச்சு, எது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அது யாராச்சும் படிச்சு கரைச்சி குடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வார்த்தைகளை இங்கே ரொம்ப போல்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த யுகம் இருக்குல்ல, இந்த யுகத்தோட தொடக்க நாளை அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடுவாங்க. இப்போ நாம கொண்டாடிட்டு இருக்க அட்சய திருதியை இருக்குல்ல, அதுக்கான உட்காரணம் நோக்கம் இருக்கு பாருங்க. அது என்னன்றதை மறந்து நாம இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதை வாங்கினா அதிகமாக சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்கான காரணம் வேறங்க, அந்த யுகம் சார்ந்து. இதை பற்றி நான் தனி வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணுறேன், அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, சரியான ஃப்ரேமுங்க. எனக்கு இந்த கிளிம்ஸில் அதிகமாக பிடிச்ச ஒரு ஃப்ரேம்னா இந்த ஃப்ரேமை சொல்லுவேன். ப்ரோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிற்கிறது யார் தெரியுதா? நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஹனுமன். ஹனுமனோட வாழை கவனிச்சிங்களா?
அதுல ஒரு ரதத்தை, குதிரை பூட்டின ஒரு ரதத்தை ஒருத்தர் ஓட்டிட்டு போற மாதிரி காட்டுவாங்க. சும்மா போலங்க, பின்னாடி ஒரு குட்டியா ஒரு வீல் போட்ட மாதிரி ஒரு வண்டி இருக்கு, அதை இழுத்துட்டு போற மாதிரி காமிச்சிருக்காங்க. என்ன கற்பனை தெரியுதா உங்களுக்கு? ராமாயண போர் நடந்துகிட்டு இருக்கு, ஹனுமன் விஸ்வரூபம் எடுத்துட்டாரு, ருத்ர அவதாரத்துல இருக்காரு. அப்ப அவரோட வால்ல ஒரு சேரியட் பயணப்பட்டுட்டு இருக்கு. அதுல வேற யாரும் இல்ல, ருத்ரன் தான் இருக்காப்புல. பின்னாடி ஒரு குட்டி வண்டி மாதிரி இருக்குன்னு சொன்னல, அதுல வேற யாரும் இல்ல, பிருத்திவிராஜ். இந்த படத்துல கும்பா அப்படின்ற கேரக்டர் அவர் பண்றாருங்க. இந்த ராமாயண போர் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கு என்ன வேலை? இதுவே பயங்கரமா எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ற மாதிரி இருக்குல்ல படம் சார்ந்து. இந்த ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயுமே சிவனோட அம்சத்தை உங்களால் நல்லா பார்க்க முடியும். இப்ப மகாபாரதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ஜுனனோட தேர் இருக்குல்ல, அதோட கொடி கவனிச்சிருக்கீங்களா? ஹனுமனோட உருவம் போட்டிருக்கும், ஓகேவா? அந்த கொடியில. ஏன்னா விஷ்ணு ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா அவருக்கு சேவை பண்றன்ற வகையில ஒரு சிவ அம்சம் தேவைப்படும். இது சிவனே விருப்பப்பட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. இப்படி சிவ அம்சமா மகாபாரதம் முழுக்க டிராவல் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜுனனோட தேர்ல இருக்க அந்த கொடியில இருக்க அனுமன் தான். இதை அப்படியே நீங்க ராமாயணத்துல கனெக்ட் பண்ணி பாருங்க. ராமாயணத்துல அதுலயும் விஷ்ணு தான் ராமர் அவதாரம் எடுத்திருக்காரா? ஸோ இங்கேயும் சிவன் விஷ்ணுக்கு சேவை பண்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும் பார்த்தீங்களா? இப்படி சிவனோட ருத்ர அம்சமா வந்தவர் தான் ஹனுமன். ஹனுமனோட சிவ அம்சம் தான். இது பல பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், பட் ஹனுமனோட சிவ அம்சம் தான். இந்த படத்தோட ஹீரோக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? ருத்ரா. கனெக்ஷன் புரிஞ்சிருச்சா? சிவன் தான் எல்லாமே, சிவனை வச்சுதான் அந்த ஒட்டுமொத்த படமே. ஆனால் ராமாயணத்துள்ள டச்சா கொண்டு வந்துட்டு அதில் ஹனுமனுக்கு இவ்வளோ பெரிய ஃப்ரேம் கொடுத்து அங்கேருந்து அந்த தேரை ஓட்டிட்டு வர மாதிரி, ருத்ரா ஓட்டிட்டு வர மாதிரி காட்டுறாங்கன்னா இதை விட யாரும் அனுமன் சிவனோட அம்சம் தான் அப்படின்றத ஆணித்தரமா சொல்ல முடியாதுங்க. அதனால இந்த ஃப்ரேமை பத்தி சொன்ன வெயிட்டான ஒரு ஃப்ரேம், பார்க்க ஒரு சின்னதாக இருக்கும் இந்த போர்ஷன். ஆனால் அதை நீங்கள் விவரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை கான்டென்ட்ல எங்கெங்கேயோ கூட்டு போயிடும். அவ்வளோ விஷயங்கள் புதஞ்சிருக்கு. இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லட்டுமா? ருத்ரா இந்த கேரக்டருக்காக இந்த ருத்ரா காமிச்சிட்டாங்களா, ருத்ரா அவதாரத்தை. அப்படியே அடுத்த ஃப்ரேம் போனீங்கன்னா ராமர் பல பேர் அப்படியே கூடி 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 இந்த கோயில் திருவிழா டைம்லாம் நிறைய பேர் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி நின்று ஒரு சில ரிச்சுவல்லாம் பண்ணுவாங்க பாருங்க. ஒரு விழா மாதிரி நடக்கும், ஒரு போட்டி மாதிரி நடக்கும். கிட்டத்தட்ட இங்கேருந்து வந்ததான் அந்த விஷயங்கள்ல, ஓகேவா? அந்த விளையாட்டுலாம் ராமர் எல்லா சேனைகள் அப்படியே ஒன்றன் பின் ஒன்றா எல்லார் மேலே ஏறி உச்சியில் நிற்பார். நின்றுட்டு அவர் அங்கேருந்து ஆயுதத்தை ரிலீஸ் பண்ணுவார். ஆப்போசிட்ல யார் இருக்கா தெரியுதா? ராவணன் கிடையாதுங்க, ஓகேவா? கும்பகர்ணன். ஸோ ருத்ரா இங்கே பார்த்தாச்சா ஹனுமனா, இதுக்கப்புறம் கும்பகர்ணன் கும்பாவா பிருத்திவிராஜ் கேரக்டரையும் இங்கே மறைமுகமாக கனெக்ட் பண்ணி விட்டுருக்காப்புல நம்ம ராஜமௌலி. ஆனால் இதுவும் மேசிவான ஃப்ரேம் மக்களே, வேற லெவலில் இருக்கு பாருங்க. அதாவது ராமர் போர் புரிஞ்சிட்டு இருக்காரு, கும்பகர்ணன் ஆப்போசிட் எதிரியா வராரு, அங்க ஹனுமன் விஸ்வரூபமா எடுத்து நிற்கிறாரு. இந்த காலகட்டத்துக்கு நாம டிராவல் பண்ண நேரம் எப்படி இருக்கும்? இதைத்தான் ராஜமௌலி இங்கே பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தாண்டின பிற்பாடு தான் வாரணாசியை இங்கே திரும்பவும் ரிவியல் பண்றாங்க. ஆக்சுவலாக மணிகர்ணிகா காட்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது என்ன தெரியுமா மக்களே, இப்பவும் இருக்கிறது தான். இது ஏதோ கற்பனை கிடையாது, இப்போ அந்த இடம் இருக்கிறது தான். இந்த கங்கை நதி இருக்குல்ல, அந்த நதி படுகைக்கு மேலே அமைஞ்சிருக்க பகுதி தான் இது. இந்த உலகத்திலேயே ஒரு பிரேதம் சார்ந்து பூத உடல் சார்ந்து இறுதிச் சடங்கு பண்றதுக்கு, தகனம் பண்றதுக்கு ஏற்ற இடமா கருதப்படுறது இந்த இடம் தான். அப்பேற்பட்ட ஹோலியஸ்ட் புனிதமான ஒரு கிரிமேஷன் ஸ்பாட்டாக இந்த இடத்த பார்க்குறோம், இப்போ வரைக்கும் பார்க்குறோம். கோடீஸ்வரனா பல பேர் இருப்பாங்களே, அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசை என்ன தெரியுமா இருக்கும், இந்த இடத்துல அவங்க இறந்த பிற்பாடு பூத உடலை கிரிமேட் பண்ணணும் அப்படின்றது தான். ஏன்னா இந்த மறுபிறவின்ற விஷயம் இருக்குல்ல, நம்ம அதுலேயே சுற்றிக்கிட்டு இருப்போம். இந்த பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவி கர்மாக்கு ஏற்ற மாதிரி அடுத்த அடுத்ததுன்னு போயிட்டு இருக்க மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஆன்றோர்கள். இந்த ரீபத் சைக்கிள் இருக்குல்ல, இதை ஸ்டாப் பண்ணுற வல்லமை இங்கே எந்த பூத உடல்கள் எரிக்கப்படுதோ அப்போ கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்து மார்க்கத்தோட நம்பிக்கை இதுதான். அதனால தான் பல கோடீஸ்வரர்களும் இறந்த பிற்பாடு அவங்க பூத உடல் இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு எரிக்கப்படும். இப்போ வரைக்கும் அந்த நடைமுறை இருக்க தான் செய்யுது இந்த பகுதியில். நம்ம இந்து மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மரணம் அப்படின்றது இன்னொரு வாழ்க்கைக்கான ஆரம்பம்னு நம்புகிறோம். அதனால தான் இறந்த பிற்பாடு பாடையில ஏற்றுட்டு இந்த இசைக்கருவிலாம் வச்சு வாசிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிற பழக்கலாம் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட கொண்டாட்டமாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அது காரணம் இதுதான். நீ செத்துறேன்னா இது முடிவில்லடா, உனக்கு இன்னொரு வாழ்க்கைக்கான ஆரம்பம் கிடைச்சிருச்சு, அதை கொண்டாடுவோம். கிட்டத்தட்ட குழந்தை பிறந்தா நம்ம வீட்டில் செலிப்ரேஷன் இருக்கும்ல, அது மாதிரி நம்ம இறப்பு சார்ந்தும் பார்ப்போம். அதான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ருத்ரா, கும்பா அண்ட் மந்தாகினி இந்த 3 பேரும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இறந்து அதுக்கப்புறம் திரும்ப ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு திரும்ப அங்கே இறந்து, இது எப்படி இருக்கும் லூப்பில் பார்க்கறதுக்கு? இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, மாநாடு படம் பார்த்துருப்பீங்க. அதில் சிம்பு கேரக்டர் இறக்க இறக்க திரும்ப திரும்ப வராமல் இருக்கும், லூப்பில் டைம் லூப்பில் மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் தற்செயலாக சொல்கிறதா இருந்தால் உஜ்ஜயினி கோயில் மேலே விமானம் போயிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் நடக்கிற மாதிரி வெங்கட் பிரபு அதில் காமிச்சிருப்பாப்புல. எனக்கு இந்த ஒரு விஷயத்தை டீகோட் பண்ணுறப்ப அதாங்க தோணுச்சு, ஓ இந்த அளவுக்கு போயிட்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 பேரும் ஒரே மாதிரி தான் யோசிச்சிருக்க மாதிரி இருக்கு. ஸோ செத்து செத்து விளையாடலாம்னு ஒரு விஷயம் நம்ம காமெடியில் பார்த்துருப்போல, அது சார்ந்து இந்த படத்தில் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம ராஜமௌலி புதுசாக கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராமாயண காலகட்டத்தில் நம்ம கும்பா ருத்ராவெல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் புதுசாக ட்ரை பண்ணுறாரு. அவ்வளோ தூரம் இதிகாச கதைகள் சார்ந்து நம்மளை இங்கிருந்து கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பாலம் ஒன்று வேணும்ல, ஏதாவது ஒன்று சம்திங் வேணும்ல. ஸோ அப்பேற்பட்ட போர்ட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ட்டலை இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு லைட்டு மாதிரி வருது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக ராமர் அந்த வெப்பனை ரிலீஸ் பண்ணும்போது இந்த போர்ட்டல் இங்கே ஓப்பன் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் மக்கள் இந்த கதையோட முக்கியமான இடமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று, இந்த போர்ட்டலை பயன்படுத்தி வெவ்வேறு காலகட்டங்களுக்கு இந்த 3 கேரக்டர்ஸ் போகலாம். அப்படி இல்லையா டைம் ட்ராவல் சார்ந்து வேற ஏதோ விஷயம் இங்கே நடக்கலாம். இது ராஜமௌலிக்கு தான் வெளிச்சம். இவ்வளோ ஃப்ரேம்ஸை கடந்து வந்த பிற்பாடு தான் நம்ம ப்ரொட்டகானிஸ்ட்டை நம்ம ராஜமௌலி இப்படி கம்பீரமாக காட்டுறாப்புல. கிட்டத்தட்ட சிவபெருமான் நந்தி மேலே ஏறி திரிசூலம் வெப்பனை ஏந்திக்கிட்டு வந்தால் எப்படி இருக்கும் வாரணாசியில், அதை தான் இங்கே அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நல்லா மெனக்கெட்டிருக்காங்க மக்களே இந்த ஃப்ரேமை செதுக்கிறதுக்கெல்லாம். ஏன்னா சிவனை பொறுத்த வரைக்கும் பல பேரும் அழிக்கிற கடவுள் அழிக்கிற கடவுள்னு சிரமப்படுத்தி வச்சிருப்பாங்க. நிறைய நாடுகளில் போர் தொடங்குவாங்களே, ஏங்க போர் தொடங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நாட்டோட தலைவர் சொல்லுவாப்புல, அமைதிக்காக தொடங்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது எதிரிகளோட சித்தாந்தம் எல்லாமே உலக மக்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்கு. அந்த சித்தாந்தத்தை அழிக்கணும்னா அவனை அழிக்கணும். அவனை அழிக்கணும்னா நேராக போய் அழிச்சிட முடியாது. அவன் ஒரு லட்சக்கணக்கான வீரர்களை வச்சிருப்பான், அவங்கள தாண்டி போய் அழிக்கணும். ஸோ அத்தனை பேரை அழிச்சாதான், அந்த வதத்தை நான் செஞ்சாதான் அமைதியை திரும்ப கொண்டு வர முடியும். இதுக்காக போர் புரியுறேன்னு சொல்லுவாங்களே. ஏதோ இப்போ சொல்கிற சாக்குலாம் நினைக்காதீங்க, காலங்காலமாக இதுதான் சாக்கு ஒரு போர் ஆரம்பிக்குது அப்படின்னா.
சிவபெருமான் ருத்ர அவதாரம் எடுத்தாலே ஆவேசமாக இருப்பார்னு அர்த்தம். ஹனுமானா நீங்கள் ருத்ரனா இறக்கி விட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு, இன்னும் ஆவேசம் உச்சத்தில் இருக்கும்னு அர்த்தம். அப்பே ஏற்பட்ட ருத்ர அவதாரம் எடுத்து எதையோ அழிக்க கிளம்புற மாதிரி தான் ஹீரோவை காமிச்சிருக்காங்க. அந்த அழிவுன்றது சிவன் அழிக்கிறது எப்பவுமே நல்ல ஆரம்பத்துக்கானதாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை அப்படியே நம்மளுக்கு புரிய வைக்கிற மாதிரி தான் இந்த ஃப்ரேமை இங்கே செதுக்கி கொடுத்துருக்காங்க. வாரணாசி பேக்ட்ராப்லேயே இதை கொடுத்துருக்காங்க. கொடி நல்லா பறக்குதா ரெண்டு பக்கமும்? இந்த கொடி ஷேப்பை பார்க்கும்போது ஆஹா ஐடியாலஜி படமா, அவங்க சித்தாந்தமானு பல பேருக்கு தோண ஆரம்பிச்சிருக்கலாம். ஹிந்து மார்க்கம் தொட்டாலே அந்த சித்தாந்தம்னு நினைக்கிறதே தப்புங்க ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ நீ சாமி கும்பிட்றியா, அப்போ நீ இந்த கட்சியா, நீ சாமியை கும்பிடலையா நீ இந்த கட்சியா அப்படின்னு அவங்களே பிரிச்சிடுறாங்க. எவ்வளோ பேர் வெளியே பகுத்தறிவு பேசிட்டு வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுறவங்க பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் எதை குத்தம் சொல்ல முடியும்? இந்த கொடி வந்துருச்சுன்னு இதோ நிறைய பெரிய கான்ட்ரவர்சியாக பல பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ராஜமௌலி அவர்களுக்கு பக்தி தீவிரமான கிடையாது மக்களே, இது தெரியுமா உங்களுக்கு? இதை நான் சொன்னாதானே ஏன்பா ஏதோ சொல்கிறா அப்படின்னுவீங்க. ராஜமௌலியே சொன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லியிருக்காப்புல, அதை பற்றி போக போக சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த வாரணாசி இந்த கொடி இதை ஒரே ஒரு விஷயத்தில் கனெக்ட் பண்ணலாம். ஃபன் ஃபேக்ட் தான் சொல்கிறேன். பிரதமர் மோடி அவர்கள் எந்த கட்சியிலேருந்து வந்திருக்காங்க? ஓகே, அவரோட தொகுதி பேர் என்ன? வாரணாசி. அதான் அந்த படத்தோட டைட்டில். இந்த டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ சார்ந்து என் சிற்றறிவு கேட்டின விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். இதில் நான் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ரைட்டு, இந்த வீடியோ இருக்குல்ல, இதை வெளியிடுறது சார்ந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டே நடத்தப்படுச்சுங்க. என்ன கூட்டம்ன்றீங்க, அவ்வளோ க்ரௌடு அந்த ஒரு வீடியோ வெளியிடுற நிகழ்ச்சியில். ராஜமௌலி தலைவன் டைரக்டராக ஸ்பாட்ல ரெண்டு எவ்வளோ துரு துரு துருன்னு இருப்பார் உங்களுக்கே தெரியும். கையில் வாக்கி டாக்கி எடுத்தாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாரையும் வேலை வாங்குறதுல இவர் அடிச்சிக்க முடியாது. இங்கேயும் அதே தாங்க பண்ணிட்டு இருந்தாரு. என்னாச்சு, ஒரு பெரிய ஸ்க்ரீன் ஒன்று அங்கே போட்டாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, லீடு கொடுத்தாச்சு, இப்போ அந்த டைட்டில் வீடியோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ராஜமௌலி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு, எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்களோ மக்கள்லாம் அப்படின்ட்டு. எல்லா பெரிய பெரிய தலைவர்களும் அங்கே இருக்காங்க, mahesh babu உட்பட எல்லாருமே அங்கே இருக்காங்க. ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, அது ப்ளே ஆகலை, அந்த எல்இடி ஸ்க்ரீனில் ப்ளே ஆகலை. செம அப்செட்டுங்க அவரு, ஒரு மாதிரி ஆயிட்டாரு, என்னடா இது ஒரு மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. இதை சில பேர் அபசகுணம் அது இதுன்னு சொல்லுவாங்க. ராஜமௌலி அந்த விஷயம் நம்பிக்கை இருக்கான்னு எனக்கு தெரியல. உடனே என்ன பண்ணாரு, மேடைக்கு போயிட்டார். போயிட்டு மைக் எடுத்து மன்னிப்பு கேட்டாருங்க. முதல்ல அவர் கேட்டது மன்னிப்பு கேட்டாப்புல. அதுக்கப்புறம் சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சாரு. எனக்கு பெரிய கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது, இதை சொன்னது ராஜமௌலி தான். எனக்கு பெரிய கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது, ஆனால் என் அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், இந்த ஹனுமனோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கு இருக்கு இருக்குன்னு அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் அப்போ எதுக்காக எனக்கு இது போல சிக்கல் வருது அப்படின்னு நான் இப்போ யோசிக்கிறேன்ட்டாருங்க. அந்த ஸ்டேஜில் ஹனுமன் ஆசீர்வாதம் இருக்குன்னா எனக்கு நல்லது தானே நடக்கணும், என்ன இது போல நடக்குது, ஹனுமன் இப்படி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா என்ன அப்படின்னு கேட்டார். அவர் ஃபன்னு நினச்சி கேட்டார், என்னன்னு தெரியல, இப்படி கேட்டார். என் மனைவி கூட தீவிரமான அனுமன் பக்தர் தான். அந்த அளவுக்கு அனுமன் கிட்ட ஒரு நண்பன் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, வீட்டில் அவங்க பேசுவாங்க அனுமன் கிட்ட அந்த அளவுக்கு. சரி, அந்த நண்பன் அனுமன் இருக்கார்ல, அவராவது இப்போ எனக்கு உதவுறாரான்னு பார்ப்போம். எனக்கு என் மனைவி மேலேயும் கோபம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு அனுமன் பக்தையாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் என் அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்றாரு, எனக்கு அனுமன் உதவி நிற்கிறார் அது இதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி எப்படி இதெல்லாம் நடக்குது, எப்பயாச்சும் அந்த நண்பன் எனக்கு உதவுவாரா பார்ப்போன்னு லீடை கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாங்க, ப்ளே ஆச்சு. இதை நீங்கள் கடவுள் சித்தம்னு சொல்கிறதா, இல்லோட மன ஆதங்கத்துக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்கிறதா, டெக்னிக்கல் டீம் ஒன்றா ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்கிறதா, ஒழுங்கா இது உங்கள் கையில் இருக்க மக்களே. ஆக்சுவலாக அந்த வீடியோ திரையிடப்பட்டுச்சா, சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஈவெண்ட் முடிஞ்சுதா. அதுவும் mahesh babuவை ஒரு மெக்கானிக்கல் அந்த நந்தி மாரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க, அது மேலே வர வச்சிருந்தாங்க. நம்ம அந்த கிளிம்ஸில் பார்த்தோம்ல, அதே மாதிரி வந்தாப்புல. இதுக்கும் சரியான கிளாப்ஸ் அள்ளிச்சு அந்த இடத்துல. இதெல்லாம் நல்லா முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா, அவர் தொட்டிருக்க கான்டென்ட்டு தொட்டா ஷாக் அடிக்கிற கான்டென்ட்டு. இந்த மார்க்கம் சார்ந்து ஹிந்துயிசம் சார்ந்து நீங்கள் தொட்டினாலும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். அங்கே வந்தவங்களும் சரி, இந்த வீடியோவை பார்த்தவங்களும் சரி டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த ஹிந்து மார்க்கம் சார்ந்த தீவிர நம்பிக்கையில் இருப்பாங்களா, அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சார் நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, ஹிந்துயிசம் சார்ந்து எடுக்கிறீங்க அப்படின்றதுனாலேயே நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியாயிடாது. நீங்கள் எப்படி ஓப்பன் ஸ்டேஜில் ஹனுமனை குறை சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மனசு அவ்வளோ புண்பட்டிருக்குன்னு டெம்ப்ளேட் அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உங்கள் டெக்னிக்கல் டீம் இருக்குல்ல, அவங்க ஒழுங்காக வேலை பார்த்துருக்கணும், உங்கள் டீம் ஒழுங்காக வேலை பார்த்துருக்கணும். நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்க முடியாமல் தான் அந்த வீடியோ அங்கே ப்ளே ஆகாமல் நின்றுருக்கு. அதுக்கு நீங்கள் ஹனுமனை வசைப்பாடுவீங்களா, மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ ராஜமௌலி நிலைமை யோசிச்சு பாருங்க. அவர் சொல்ல போனது ஒரு விஷயம், கன்வே ஆனது இன்னொரு விஷயம், மாட்டிட்டு முழிக்கிறது கடைசியில் அவர் தான். சரி ரைட் விடுங்க. ராஜமௌலியோட நோக்கம் என்ன தெரியுமா? இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டெக்ஸ்ட்டை வச்சு நான் சொல்கிறேன், உலகத்தை காக்கிற புண்ணிய பூமியே வாரணாசி தான், அதாவது இந்தியா தான். இதைத்தான் மறைமுகமாக டேர்ம் பண்ணியிருக்காப்புல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை சின்னதாக ஒரு விஷயம் நடக்கும் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸில், ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சரில். அந்த சின்ன விஷயம் அன்பிரடிக்டபிள் நிறைய கான்சிக்வன்சஸை கொண்டு வரும். நம்மளுக்கு நினச்சி பார்க்க முடியாது, ஏன்பா தம்மத்தோண்டு ஒன்று சேஞ்ச் பண்ணது இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த விஷயத்தை இந்த படம் பெருசாக பேசணும்னு நினைக்கிறேன். ஒரே படத்தில் எவ்வளோ பாருங்க, ஸ்பிரிச்சுவல் சார்ந்து பெருசாக தொடுறாங்க, இதிகாச புராணங்கள் அது வரைக்கும் போகிறாங்க, 2027 நிகழ்காலத்தையும் ஃபுல்லாக காட்டுறாங்க. பிருத்திவிராஜ் கேரக்டர் பார்க்குறப்ப எனக்கு 24 சூர்யா கேரக்டர் தான் ஞாபகம் வந்துச்சு. நான் அதை நான் மறுக்கல, அந்த கேரக்டர் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸ்பைடர்மேன்ல அந்த ஒரு மாதிரி மிஷினில் வச்சிருப்பார்ல பின்னாடி, அதை அப்படியே சேர்த்து பண்ண மாதிரி இருந்துச்சு கொலாஜ். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல்னு ஒரு விஷயத்தோட புதுசாக நம்ம பார்க்க வேண்டியதாக வேறு இருக்குது. எப்படி அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி போகிறாங்க அப்படின்ட்டு. ஒரே படம் எவ்வளோ யோசிச்சிருக்கார்ல ராஜமௌலி. உண்மையிலேயே பிரம்மாண்ட இயக்குனர் தாங்க. ஸ்க்ரீனில் மட்டும் பிரம்மாண்டம் கொடுக்காம கண்டென்ட்டில் கொடுக்குறாரு பாருங்க. நம்மளுங்க பல பேர் ஸ்க்ரீனில் பயங்கரமாக பிரம்மாண்டம் காமிச்சிருவாங்க, கண்டென்ட் ஒன்றுமே இருக்காது. உள்ள திறந்து பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்கும். ஏன்டா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும் தான் தோணும். அந்த புலம்புல ராஜமௌலி இது இருக்க ரசிகர்களுக்கு கொடுத்ததில்லை, இந்த படம் சார்ந்து கொடுக்க மாட்டார் நம்புறேன். படம் வெற்றி அடைய நம்மளோட மனப்பூர்வ வார்த்தைகளை பதிவு பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaMStudios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.